Hi guys, happy Independence Day. இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். 79 வருஷத்தை நம்ம வந்து சுதந்திரம் அடைஞ்சு எடுத்து வைக்கிறோம் நம்ம. ஸோ அந்த வருஷத்துக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் உங்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம் நாங்கள். ஸோ என்ன ஆஃபர் என்னென்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, Saran Diagnostic centre, அதாவது சரண் ரத்த பரிசோதனை நடத்தும் மாபெரும் வந்து சிறப்பு சலுகை முகாம் நடத்திருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 14 முதல் 25 வரை போட்டிருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 999 தான். ஒன்லி 999 தான் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பிளட் குரூப்பு, தைராய்டு, சர்க்கரை அளவு, ஸோ சுகர் டெஸ்ட்டு, ஸோ முழு உடல் பரிசோதனையும் இருக்குது. இந்த முழு உடல் பரிசோதனை வரவங்க பார்த்தீங்கன்னாக்கா முதலடியாக சாப்பிடாம வரணும் உங்களுக்கு. ஸோ அப்படி வந்தால் தான் உங்களுக்கு முழு உடல் பரிசோதனை கரெக்டாக பண்ணி கொடுப்போம் நாங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதியவர்கள், இந்த வயசில் பெரியவங்க, குழந்தைங்களாம் இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு ஹோம் கலெக்ஷனும் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். சரிங்களா? ஸோ இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படலனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கோ இல்லை ரிலேஷனுக்கோ யாருன்னா கண்டிப்பாக தேவைப்படும். அவங்களுக்கு என்ன நோய்வாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க செக்கிங் பண்ணுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அதுக்கான முகவரியும் கொடுத்துருக்கேன் பாருங்க கீழே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, Saran Diagnostic centre எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜெரினா மாடர்ன் ரைஸ் மில் உள்புறம் இருக்குது. அதாவது கேவிபி ஏடிஎம் பேக் சைடில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம் நீங்கள். அது தவிர பார்த்தீங்கன்னா பிரான்ச் வந்து திருவண்ணாமலையும் இருக்குது நீங்கள். ஸோ திருவண்ணாமலை இருக்கிறவங்க அவங்களும் வந்து விசிட் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ ரெண்டு கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறவங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஸோ விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.